எதிர்க்கட்சி தலைவர் சில கருத்துக்களை கூறுகிறார். சில விளக்கம் நான் கூற கடமைப்பட்டிருக்கிறேன். உண்மை, அவர்கள் காலத்தில் லாக்டவுன் கூடுதல் நாள் நடந்தது. ஆனால் நம்ம ஆட்சிக்கு வந்த பிறகும் லாக்டவுன் நடந்தது. ஏன்னா இரண்டாவது அலை வந்து நம்மளும் கொஞ்ச நேரம் லாக்டவுன் பண்ணோம். ஒன்று. ரெண்டாவது, லாக்டவுன் பண்ணும்போது ஒரு நன்மை, ஒரு கேடு. கேடு, வருமானம் வரவில்லை, தொழில் நடக்கவில்லை. ஒரு நன்மை, பாதிப்பு எண்ணிக்கை, நம்பர் ஆஃப் கேசஸும் அவங்களுக்கு ட்ரீட்மெண்ட் செலவும் அதுக்கு தேவையான உட்கட்டமைப்பும் அவங்களுக்கு அந்த செலவில்லை. ரெண்டாவது அலை வரும்போது எண்ணிக்கை 10 மடங்குக்கு மேல் அதிகரிச்சது. எத்தனை பேருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும், எவ்வளோ ஹாஸ்பிட்டல் கட்டணும், எவ்வளோ ஆக்சிஜன் உருவாக்கணும். அதனால் பொருளாதாரம் ஓரளவுக்கு முன்னேறியதை தவிர செலவும் அதற்கு மேல் பல மடங்கு அதிகரிச்சது. இதெல்லாம் ஒரு பக்கம் வச்சுட்டு அடிப்படையாக நான் 2-3 கேள்வி கேட்குறேன். இந்திய பொருளாதார சரிவு லாக்டவுன் நடந்ததை விட தமிழ்நாடு பொருளாதார சரிவு மிகவும் கம்மியாக நடந்தது. இது புள்ளி விவரத்தில் உண்மை, அதில் யாரும் மாற்று கருத்து இருக்க முடியாது. அதே சமயம் நம்மளுடைய நிதி நிலைமை இந்திய அளவுக்கு ஒப்பிட்டு பார்த்தால் அதே அளவுக்கு தான் பாதிக்கப்பட்டது. அரசாங்கத்தோடைய நிதி நிலைமை, பொருளாதாரம் better than national average, fiscal situation average of the country. அடுத்த 2 ஆண்டுகளும் பொருளாதாரம் இங்கே ஆண்டு நாடு அளவுக்கு கூட சிறப்பாகலை. ஏன்னா நம்மளுக்கு டிப்ரெஷன் வரல, அதனால் நம்மளுக்கு க்ரோத் வரல. இந்தியா -6% போயிட்டு +14 வருது. நம்ம ஃப்ளாட்லேயே இருந்துட்டு +8 போகிறோம். ஆனாலும் இந்திய அளவுக்கு சராசரியை பார்த்தாலோ இல்லை வேறு எந்த மாநில அளவுக்கு பார்த்தாலோ அந்த 2 ஆண்டு நம்மளுடைய நிதி நிலைமை முன்னேற்றம் இந்தியாவிலேயே நம்பர் 1 இருந்தது என்றதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். எல்லா வகையிலும் fiscal deficit percentage, revenue deficit percentage, total borrowing எல்லாத்துலேயும். ஏன் இன்னும் சொல்கிறேன், 1920க்கு கொரோனான்றது நம்ம கேட்கல, 2021ல தான் கொரோனா வந்துச்சு. 22-23ல் 1920ல் வாங்கின ரெவன்யூ டெபிசிட் அளவுக்கு தான் நம்மளுடைய ரெவன்யூ டெபிசிட் இருந்துச்சு 3 வருஷம் கழிச்சு ரூபாய் கணக்கில். எனவே அந்த அளவுக்கு சிறப்பித்தோம் அந்த முதல் 2 ஆண்டுகளில். ஈவன் தோ பாதிப்பும் அவ்வளோ இல்லை, வளர்ச்சியும் அவ்வளோ இல்லை, கோவிடை நம்ம நாட்டுக்கு ஒப்பிட்டு பார்த்தால்.